Hi friends, welcome to Nancy Tamil channel. இன்னைக்கு
சேமியா ஜவ்வரிசி பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டேன். இதில் சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். சேமியாவோட கலர் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறணும், அந்த அளவு வறுத்துக்கலாம். இப்போ இந்த சேமியாவை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மெத்தடில் பாயசம் வீடியோ போட்டிருப்பேன். இந்த மெத்தட் மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டா பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு ஜவ்வரிசி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஊற வச்சுட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஜவ்வரிசி இந்த அளவு வெந்துருச்சு. இப்போ வறுத்த சேமியா அதில் சேர்த்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். சேமியா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஏழு எட்டு ஏலக்காய் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஐம்பது கிராம் அளவு நெய்யில் முந்திரி திராட்சை நல்லா வறுத்துட்டு பாயசத்தில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான சேமியா ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.